வணக்கம். Shree Andal Sukha Jothidam YouTube ஷார்ட்ஸ் மூணு. பஞ்சாங்கம்னா என்னன்னு பார்த்துட்டோம். பஞ்ச அங்கங்கள், அதாவது பஞ்சாங்கத்தின் ஐந்து அங்கங்கள்னா என்னன்னு பார்த்துட்டோம். முதல் அங்கம் திதி. திதினா என்னன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைவெளி தான் திதி. இதில் ரெண்டு வகை இருக்குது, வளர்ப்பிறை, தேய்பிறை. சந்திரன் வளர்ந்து கொண்டிருக்கும் போது, அதாவது அமாவாசையிலிருந்து வளரும் போது வளர்ப்பிறை என்றும், பௌர்ணமியிலிருந்து சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாகிட்டே வர்றது தேய்பிறை என்றும் சொல்லலாம். வளர்ப்பிறை திதி, தேய்பிறை திதி ரெண்டு வகை. இதுலேயே பதினான்கு திதிகள் இருக்கு. அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி திதிக்கு மறுநாள், அதுதான் நாள் ஒன்று, அதை பிரதமை, இரண்டாவது நாள் துதியை, மூன்றாவது நாள் திருதியை, நான்காவது நாள் சதுர்த்தி, ஐந்தாவது நாள் பஞ்சமி, ஆறாவது நாள் சஷ்டி, ஏழாவது நாள் சப்தமி, எட்டாவது நாள் அஷ்டமி, ஒன்பதாவது நாள் நவமி, பத்தாவது நாள் தசமி, பதினொன்றாவது நாள் ஏகாதசி, பன்னிரெண்டாவது நாள் துவாதசி, பதிமூன்றாம் நாள் திரியோதசி, பதினான்காம் நாள் சதுர்த்தசி, பதினைந்தாம் நாள் வளர்ப்பிறையாக இருந்தால் பௌர்ணமியும் தேய்பிறையாக இருந்தால் அமாவாசையும் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.